சின்ன பொண்ணு, உன் சம்மந்திக்காரி சரியான ஆளுதான். நேத்து சாயங்காலம் தான் கிளம்பி போனா, இன்னைக்கு காலையிலேயே திரும்பி இங்கே வந்துட்டா பத்தியா?
ஆமாக்கா, அவளுக்கு தான் அங்க இருப்பு கொள்ளாதுல்ல.
நீ நால உன் சம்மந்திக்காரி பண்ணது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இருக்க. இந்நேரம் நானா இருந்தேன்னு வச்சுக்க, அவ மேலுக்கு இந்த திசை பக்கம் எட்டி பார்க்காத அளவுக்கு செஞ்சு போட பாத்துக்க.
என்ன செய்யக்கா, எனக்கும் கோபம் வரதான் செய்யுது. ஆனாலும் வேற வழி இல்ல. நமக்கு ஒரு அண்ணனோ தம்பியோ இருந்தா அவங்க வீட்டுக்கு போக மாட்டோமாக்கா? அது மாதிரி தானே அவளும் வாரா.
அது சரிதான். அப்படி வந்தா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருந்துட்டு போக வேண்டியதான். அவ பாட்டுக்கு வந்தானா நீ உள்ளத பொங்கி கொடுப்பேல்ல, பேசாம இருந்து எடுத்துட்டு போக வேண்டியதானே. சும்மா உன் மேல ஏதாவது பழிய போட்டு உனக்கும் உன் மாமியாருக்கும் சண்டையை மூட்டி விட்டுட்டுல அவ போறா.
ஆமாக்கா, அதனாலதான்க்கா அவளை எனக்கு பிடிக்கவே மாட்டேக்கு. இல்லைன்னா பேசாம அவ பாட்டுக்கு ரெண்டு மூணு நாள் வந்தாளா, அம்மா வீட்டுல இருந்தாளா, ரெஸ்ட் எடுத்தாளா, உள்ளதா தின்னாளா போனாளான்னு இருக்க வேண்டியதானே. நாம அப்படி என்னக்கா பண்ண போறோம்? அவ அம்மா வீடு, அவ அண்ணன் வீடு, அவ பாட்டுக்கு வந்துட்டு பேசாம போக வேண்டியதானே. அவ என்கிட்ட பிரச்சனை பண்றதுனாலதானே எனக்கு அவளை பிடிக்க மாட்டேக்கு.
சரி, எப்படியோ அவ கிளம்பி போனாளே, அது வரைக்கும் சரிதான். இனி கொஞ்ச நாளைக்கு வந்த பக்கம் திரும்பியே வரமாட்டான்னு நினைக்கேன்.
திரும்பி வராம இருந்தா அவளுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. சரிக்கா, நான் போயிட்டு வரேன். காலையிலேயே இவளோட பெரிய தொல்லையா போச்சு. இனிமேல் போய் சாப்பாடெல்லாம் செய்யணும்ல.
இனிமேல் என்ன நீ வீட்டுல போய் சாப்பாடெல்லாம் செய்ய போற? அதை எங்க வீட்டுல இட்லி சுட்டு சட்னி எல்லாம் அரைச்சு வச்சிருக்கோம்ல, தாரேன், அதை சாப்பிடு.
வேண்டாங்க்கா, எங்க வீட்லயும் தோசமாவும் இருக்கு.
இருக்கட்டும், அதை சாயங்காலமா தோசை சுட்டு சாப்பிடு. அதை இட்லியெல்லாம் அவிச்சு வச்சிருக்கோம்ல, தாரேன், கொஞ்சம் இருந்துக்க.
இவ்வளவு தூரம் நீங்க சொல்லும் போது நான் சாப்பிடாம இருப்பேனாக்கா? சரி, எடுத்துட்டு வாங்க. இந்த மரகதக்கா நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க இவ்வளவு நாளா பழக்கத்திலேயே நம்மள சாப்பிடுன்னு சொல்லுதாங்க. ஆனா என் சம்மந்திகாரி இருக்காள, ஒரு நாளாவது எனக்கு ஒரு கப்பு காப்பியாவது போட்டு தந்திருப்பாளா? அப்படியே தந்துட்டாலும் போதுமே.
என்ன சின்ன பொண்ணு திடீர்னு கோவமா இருக்கா? இவ்வளவு நேரமா என் சம்மந்திக்காரி எப்படியோ மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டான்னு சந்தோஷத்துல இருந்தா, இப்ப என்ன திடீர்னு கோவமாயிட்டா?
வேற என்னக்கா, அவளை நினைச்சுதான் எனக்கு மனசு பூரா அவ்வளவு கோவம் வருது.
சரி விடு சின்ன பொண்ணு, அதான் அவ மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டால, இனிமேல் இந்த பக்கமே வரமாட்டேன்ல போயிருக்கா. அப்புறம் என்ன அதையெல்லாம் போட்டு நினைச்சுக்கிட்டு இருக்காத. இந்த சின்ன பொண்ணு, முதல்ல சாப்பிடு.
சரிக்கா. ஏக்கா நீங்க சாப்பிடலையா?
எனக்கெல்லாம் இவ்வளவு நேரம் வயிறு பசி தாங்க முடியாதும்மா. அதான் இட்லி அவிச்சு எடுத்த உடனே சட்னியை தாளிக்கிறதுக்கு முன்னாடியே துவையில வச்சு நாலு இட்லி தின்னுட்டேன்.
நல்ல ஐடியா தான்க்கா.
பின்ன என்ன சின்ன பொண்ணு, காலையிலே எந்திரிச்சு எல்லா வீட்டு வேலையும் பார்க்கும். சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் பிள்ளைகள் சாப்பிட்டுக்கிட்டு, புருஷன் சாப்பிட்டுக்கிட்டு, மாமியாரெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு, அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடணும்னு நினைச்சா மணி பத்து மணி ஆயிரும். அந்த பத்து மணி வர்றதுக்குள்ள என் வயித்துக்குள்ள பத்து நேரம் வயிறு பசியில கூப்பாடு போட்டு பாத்துக்க. என்னாலலாம் தாங்கவே முடியாதுப்பா. பேசினா பேசிக்கிட்டே இருப்பா. முதல்ல நீ சாப்பிடு.
ஆ சரிக்கா. சட்னி என்ன டேஸ்டா இருக்கு. ஏக்கா, இன்னைக்கு காலையில சாப்பாடு எனக்கு உங்க வீட்டுலன்னு இருந்திருக்கு, அதை யாரால மாத்த முடியும்?
அதுவும் சரிதான்.
ஏக்கா, எங்க மாமியாரும் உங்க மாமியாரும் வெளியே போய் உட்காந்து பாடு பேச போறேன்னு போனவல்ல, என்ன பேசிக்கிட்டு இருக்காவுன்னு போய் பாப்போமா?
என்ன பேசுற போறாவோ? உன்னை பத்தி உங்க மாமியார் எங்க மாமியார் கிட்ட குறை சொல்லுவாவோ, அதே மாதிரி என்ன பத்தி எங்க மாமியார் உங்க மாமியார் கிட்ட குறை சொல்லிக்கிட்டு இருப்பாவோ.
அது சரிதான்க்கா, பின்ன வேற என்னத்த பேச போறாங்க?
ஆமா சின்ன பொண்ணு, அவங்களுக்கும் நேரம் போகணும்ல.
சரிக்கா, ரெண்டு பேரும் என்னதான் பேசிக்கிட்டு இருக்காவுன்னு போய் பாப்போம்.
சரி வா, உனக்கு ஆசையா இருந்தா அதையும் போய் கேட்டுருவோம்.
என்ன பரிமளா, உன் முகம் வாடி போய் கிடக்கு. உன் மவ மாமியார் வீட்டுக்கு போயிட்டானா? ஆமா பொண்ணு தாய், என்ன செய்ய, மவளை கட்டி கொடுத்துட்டோம்னா மாமியார் வீட்டுக்கு போய் தானே ஆகணும். நல்லா சொல்லுத போ, மவளை கட்டி கொடுத்துட்டா அப்படியே மாமியார் வீட்லயே இருந்துடணுமா? அதுக்கு என்ன செய்ய முடியும்? அதுக்குன்னு கட்டி கொடுத்த பிள்ளைய நம்ம வீட்டை கூட வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? அதுவும் நம்ம மருமக்க மாதிரி நம்ம பிள்ளைகளும் ரெண்டு நாள் வந்து வீட்டுல இருக்க விடுதாவளா? <laughs> chinna ponnu, நான் சொன்ன பத்தியா, நம்மள பத்தி தான் பேசி நடக்கு. மாமியார் வீட்டுல இருந்து வந்தவா கூட ஒரு ரெண்டு மூணு நாள் உன் வீட்லயே இருந்துட்டு போயிருக்கலாம். யாரு சொல்லுத பொண்ணு தாயி? உன் மவளை தான் சொல்லுவேன். காலையில வந்தால இன்னும் கூட ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்தான்னா ஈஸ்டருக்கு நம்ம பக்கத்து தெரு ராணி பிரியாணி எல்லாம் கொடுப்பாள்ல, அதையும் நல்லா சாப்பிட்டுக்கிட்டா மாமியார் வீட்டுக்கு போயிருப்பாள்ல, அதுக்கு தான் சொல்லுவேன். உன் மருமவ உன் மவளை எங்க இருக்க விடுதா? ஆமா பொண்ணு தாயி, நீ சொன்ன மாதிரி என் மவளை இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் இங்க இருக்க வைக்கலாம்னு தான் நினைச்சேன். ஆனா என் மருமவ இருக்கால, அவளை பார்த்தாலே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. அதனால தான் சரி வேற என்ன செய்யன்னு மாமியார் வீட்டுக்கு போன்னு அனுப்பி வச்சுட்டேன் பாத்துக்க.
பாத்தீங்களாக்கா, எங்க மாமியாரு என்ன பார்த்து பயப்படுதாவளாம்.
ஆமா chinna ponnu, கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. என் மவனும் அவன் ஃப்ரெண்டு வீட்ல இருந்து பிரியாணி அப்புறம் சிக்கன் கறி மட்டன் குழம்பெல்லாம் வாங்கிட்டு வருவான் பாத்துக்க. என் மவன் நல்லா சாப்பிடுவா. அதுக்கு வழி இல்லாம போயிட்டே எனக்கு அதெல்லாம் ஒரே சங்கடமா இருக்கு. சரி, நாம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணுல நடக்கு, நாம நினைச்சது என்னைக்கு நடந்திருக்கு. சரி பரிமளம், நீ கவலைப்படாத, உனக்கு ஒரு ஐடியா சொல்லுவேன். என்ன ஐடியா பொண்ணு தாயி? வர ஞாயிற்றுக்கிழமை உன் மவன் பிரியாணி எல்லாம் வீட்டுக்கு கொண்டு வருவான்னு சொன்னேன்ல, அதுல உன் மவளுக்குள்ள பங்க வீட்டுல கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துரு. எங்க அவ மாமியார் வீட்டுல போய்யா? ஆமா, உன் மவ அவ மாமியார் வீட்டுல தானே இருக்கா, நல்லா ஆசைப்பட்டு வேற சாப்பிடுவான்னு சொல்லுதே இல்ல, போய் கொண்டு கொடுத்துட்டு வந்துரு. வேண்டாம்மா, அப்புறம் என் மவ வீட்டுக்கு போனா ரெண்டு மூணு நாள் இருமா இருமான்னு வா, அதுக்கப்புறம் எனக்கு அதை பொங்கிட்டா இதை பொங்கிட்டா உன் கையால சாப்பிடறதுக்கு ஆசையா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி என் மவளே என்கிட்ட வேலை வாங்கி போடுவா. நான் பாட்டுக்கு என் வீட்டுல இருந்தேன்னு வச்சுக்க, என் மருமவ வேலை வேலைக்கு சாப்பாடு செஞ்சு தருவா, நல்லா சாப்பிட்டுக்கிட்டு டிவில நாடகத்தையும் பார்த்துக்கிட்டு பேசாம இருந்துருவேன். என் மவளுக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கேன்னு சொல்லி அங்க என்ன அவ வேலை வாங்கி நொங்கி எடுத்து போடுவா, அதுக்காக அங்க போகணும். நான் பாட்டுக்கு இங்க இருந்துட்டு போறேன்பா, வேணும்னா அவ என்ன பார்க்க வருவாள்ல, அப்ப ஏதாவது நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் கொடுத்து பிரியாணி வாங்கி கொடுத்துட்டா போச்சு.
ஏக்கா, எங்க மாமியாருக்கு பேச்ச பாத்தேலா?
ஆமா chinna ponnu, என்னைக்கோ ஒரு நாள் அனுபவப்பட்டிருக்காவோன்னு நினைக்கேன்.
ஆமாக்கா, போன வருஷம் என் மவ வீட்டுக்கு போறேன் மவ வீட்டுக்கு போறேன்னு போய் ஒரு வாரம் அங்க போய் இருந்தாவோ. அந்த அனுபவத்தை தான் உங்க மாமியார்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காவோ.
பரிமளம், நீ ஒண்ணு கேட்டியா? எனக்கும் அதே நிலைமைதான். என்ன சொல்லுத பொண்ணு தாயி? ஆமா பரிமளம், என் மருமவளுக்கு வீட்டுல ஃப்ரீயா இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு என்ன எப்படியாவது என் மவ வீட்டுக்கு அனுப்பி வச்சிடணும்னு நினைச்சுக்கிட்டு பிளான் பண்ணுவா. ஆனா நான் கிளம்ப மாட்டோம்ல.
அப்படியாக்கா?
ஆமா chinna ponnu, எங்க மாமியார ஒரு பத்து நாளைக்காவது அவங்க மகா வீட்டுக்கு அனுப்பி வச்சிடலாம்னா கிளவி இங்க இருந்து கிளம்ப மாட்டேக்காவல. ஃபெவிகால் போட்டு ஒட்டி வச்ச மாதிரில எங்க வீட்லயே இருக்காவோ. அப்படி இப்படின்னு ஏதாவது பேசி சண்டை இழுத்து விட்டு எனக்கு கோவத்தை வரவழைச்சி என் மவ வீட்டுக்கு நான் போறேன் அப்படின்னு நான் சொல்லுவேன்னு என் மருமவ எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கா. ஆனா அது ஒரு நாள் என்கிட்ட நடக்காதுல்ல. நீ சொன்ன மாதிரி மவ வீட்டுல போய் வேலை செஞ்சுட்டு கிடக்கிறத விட இங்க மருமவ கிட்ட கெத்த மாமியார் கணக்கா உட்கார்ந்துகிட்டு வேலை வேலைக்கு நல்ல ருசியான சாப்பாடை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு டிவியை பாத்துக்கிட்டு இருக்கிறதுல தான் தனி சுகமே இருக்கு தெரியுமா? அப்படி அவ சண்டைக்கு வந்தா கூட நான் காது கேட்காத மாதிரி இருந்துவிடுவோம்ல, அதுக்கு தானே காதை மறைச்சு இப்படி ரெட்டை குடுமி போட்டிருக்கேன்.
நல்ல ஐடியா தான் பண்ணு தாயி. ஆனாலும் உன் மருமவ சரியான ஆளுதாம்மா. வீட்டுக்கு அம்மையை தேடி வந்த பிள்ளைய ஒரே நேரத்துல மாமியா வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாளா. வேற என்ன செய்ய, என் மருமக உன் மருமக கூட எல்லாம் கூட்டி சேர்ந்திருக்கா. ரெண்டு பேரும் நல்ல பிளான் பண்ணுவாங்கல்ல என் மவளை துரத்துறதுக்குன்னு. ரெண்டு கூட்டாளிகளும் சரியான ஆள்கள் தான். இன்னும் அஞ்சாறு நாள்ல என் மவனுக்கு சம்பளம் வரும். சம்பளம் வாங்கின கையோட அவ்வளவு ரூபாயும் கொண்டு பொண்டாட்டி கையில கொண்டு கொடுத்துருவான். என்கிட்ட ஒரு நூறு ரூபாய் மட்டும் கொடுப்பான் பாத்துக்க. அதையும் போய் அவன் பொண்டாட்டி கிட்ட சொல்லிடுவான் பாத்துக்க. எங்க அம்மா கிட்ட நூறு ரூபாய் கொடுத்துருக்கேன், எங்க அம்மா வச்சிருக்காவோ, அவங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கி கொடுத்துருன்னு சொல்லுவான் பாத்துக்க. என் கையில நூறு ரூபாய் இருக்கிறது என் மருமகளுக்கு பொறுக்காதுல்ல. அந்த ஆள் உடனே கடையில சப்பாத்தி மாவு வாங்கணும், காய்கறி வாங்கணும், அந்த நூறு ரூபாய் கொஞ்சம் சில்லறையே தாங்கத்தேன்னு வாங்கிட்டு போயிருவா. திருப்பி ஒரு ரூபா கூட தரமாட்டாளா. இதுக்கு நீ உன் மருமகளை குத்தம் சொல்லக்கூடாது, உன் மவனை தான் குத்தம் சொல்லணும். அவன் சரியா இருந்தா இவ சரியா இருப்பாள்ல. சம்பளம் வாங்கின கையோட அவ்வளவு ரூபாய் நீ உன் கையில வாங்கியிருக்கணும். அதை கொண்டு போய் பொண்டாட்டி கையில கொடுக்காம பாத்தியா, அதானே உனக்கு பிரச்சனை. என்னத்தை செய்ய, நான் பெத்ததும் சரியா இருந்தா வந்ததும் சரியா இருந்திருக்கும். நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கியா? உங்க வீட்லயும் அதே கதை தானே? ஏ பரிமளம், பொண்ணு தாயா கொக்காவா? என் மவன் சம்பளம் வாங்கின உடனே ஐநூறு ரூபாய் என் கையில தந்துருவோம்ல. ஐநூறு ரூபாய் என் கையில வச்சுக்கிடுவோம் பாத்துக்க. ஆனா என் மவன் அவன் பொண்டாட்டி கிட்ட போய் இப்படி அம்மைக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்துருக்கேன்னு சொல்ல மாட்டான். அட பாவி மனுஷா. என் மருமவ தினமும் நல்ல வாய்க்கு ருசியா சமையல் செஞ்சு போடுவா பத்தியா, நல்லா சாப்பிடுவேன். மாச கடைசியான என் கையில பைசா இல்லத்தே அப்படி இப்படின்னு சொல்லி என்கிட்ட சமாளிப்பா பாத்துக்க. அந்த நேரம் அந்த ஐநூறு ரூபாய வச்சு எனக்கு தேவையானதெல்லாம் நான் கடையில போய் வாங்கி தின்னுடுவோம்ல. யாத்தாடி, எங்க மாமியார் இவ்வளவு நாளா அப்ப இந்த வேலையை தான் பாத்துருக்காவளோ? கேட்டா பரிமளக்கா தந்தாவோ கோமதி மாமியார் தந்தாவோன்ல வாங்கி தின்னேன்னு சொல்லுவாவ என்கிட்ட. இன்னைக்கு இந்த மனுஷன் வேலைக்கு போயிட்டு வருவார்ல, அவரை பாத்துக்கிட வேண்டியதான். மருமவளா பெரிய மருமவ, அப்படியே தலையில கிரீடம் வச்ச மாதிரி தான் இருக்காளுவா.
என்னத்தே கூப்பிட்டியலா?
ஆஹா, இவ எப்ப வந்தா? நான் பொண்ணு தாய்கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை ஒளிஞ்சு நின்னு கேட்டிருப்பாளோ. மருமகளே, நான் உன்னை கூப்பிடவே இல்லையே.
இப்ப தானே சொன்னிய மருமவளேன்னு, அதனாலதான் ஓடி வந்து என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போலாம்னு.
அதே ஒண்ணுமில்ல chinna ponnu, உன் மாமியா உன்னை பத்தி என்கிட்ட பெருமையா சொல்லிட்டு இருந்த பத்துக்க. அதத்தான் இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன், வேற ஒண்ணும் இல்ல. அப்படிதானே பரிமளா? ஆமா மருமகளே, உன்னை பத்தி தான் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன் பத்துக்க. என் மருமவ தான் எங்க வீட்டு லட்சுமி, என் மகளை நல்லபடியா வாழ வைக்கிறது என் மருமவ தான் சொன்ன பத்துக்க. ஆமா chinna ponnu, நானும் என் மருமகளை பத்தி பெருமையா சொன்னேனா உங்க மாமியாரும் உன்னை பத்தி என்கிட்ட பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தா பத்துக்க. பாத்தியா chinna ponnu, நாம ரெண்டு பேரும் ஒளிஞ்சு நின்னு கேட்டும் எப்படியெல்லாம் எங்கத்தையும் உங்கத்தையும் மாத்தி மாத்தி சொல்லுதா ஒண்ணு.
எல்லாம் தெரிஞ்சது தானக்கா, ஒரு நிமிஷம் இருங்க. ஏத்தே பாயாசமா பால்கோவாவா?
பாயாசமா? ஏ chinna ponnu, எனக்கு பாயாசம்னா ரொம்ப பிடிக்கும் பாத்துக்க. chinna ponnu, அப்ப எனக்கு பாயாசமும் கொஞ்சம் போல பால் கோவாவும் செஞ்சு எடுத்துட்டு வா. என்ன என் பொண்ணு தாயி பேசாம இரு. என்ன பரிமளம் இப்படி சொல்லுதா? உன் மருமவ நம்ம கிட்ட எவ்வளவு பாசமா பாயாசம் வேணுமா பால் கோவா வேணுமான்னு கேட்க, பாசமா கேட்கப்பட்டவகிட்ட நாம வேணும்னு சொல்லாண்டமா. கூர்கிட்டவள கொஞ்ச நேரம் பேசாம இரு. என்ன பரிமளம், உன் மருமவ எவ்வளவு பாசமா நம்ம கிட்ட கேட்க, தெரியாதனமா அவகிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டேன், அதுல இருந்து ஏதாவது ஒரு பிரச்சனையோ வம்போ வந்துச்சுன்னா இதே தான் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருப்பா. என்ன விஷயம் பரிமளம்? முன்னாடி ஒரு நாள் எங்க மாமியார் என் கூட சண்டை போட்டாவோன்னு சொல்லிக்கிட்டு பாயாசத்துல பேதி மாத்திரையை கலந்து கொடுத்துட்டேன், அது உனக்கு தெரியும்ல? ஆமா பரிமளம், அந்த ஐடியாவே நான் தானே உனக்கு சொல்லி தந்தேன். ஆமா ஆமா, அந்த இத்து போன ஐடியா தான். என் மாமியாருக்கு இந்த மாதிரி பாயாசத்துல பேதி மாத்திரையை கலந்து கொடுத்தேன்னு என் மருமக கிட்ட ஒரு நாள் சொல்லிவிட்டேன். அதுல இருந்து இவ பாயாசம் வேணுமா பால்கோவா வேணுமான்னு கேட்டாலே நான் தலை தெறிக்க ஓடி போயிருவோம் பாத்துக்க. அப்படின்னா? ஆமா பொண்ணு தாயி, நாம ரெண்டு பேரும் என் மருமகளை பத்தியும் உன் மருமகளை பத்தியும் குறை சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம்ல, அத ரெண்டு பேரும் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்திருப்பாவோன்னு நினைக்கேன். அத என் மருமவ கரெக்டா நம்ம கிட்ட வந்து பாயாசம் வேணுமா பால்கோவா வேணுமான்னு கேக்கா. அடி பாவி, இதுல இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கா? யாத்தாடி, எனக்கு பச்சை தண்ணி கூட வேண்டாம். ஆஹா, இவ பாட்டுக்கு என்ன ஒத்தையில விட்டுட்டு எஸ்கேப் ஆயிட்டாளா?
இத்தே இத்தே சொல்லிட்டு போங்க, பால்கோவா வேணுமா பாயாசம் வேணுமான்னு.
மருமகளே, ஐயோ இவகிட்ட இப்ப என்னத்த சொல்லுது, ஒண்ணுமே புரிய மாட்டேங்க. பேசாம பொண்ணு தாய் மாதிரி நாமளும் எஸ்கேப் ஆயிருவோம்.
இத்தே இத்தே நில்லுங்க.
chinna ponnu, ரெண்டு பேரும் எப்படி தலை தெறிக்க ஓடுதவ பத்தியா? நாம நம்ம வீட்டுக்குன்னு மாடா உழைச்சி தேஞ்சாலும் நல்லதே செஞ்சாலும் இந்த மாமியார்கிட்ட மட்டும் நல்ல பேரு வாங்கவே முடிய மாட்டேங்கம்மா.
சரிக்கா வாங்க, டென்ஷன் ஆகாதீங்க, அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே.
நாம குறுக்கோடிய வேலை செஞ்சாலும் அவ சும்மா தான் இருக்கா, டிவியை பாத்துக்கிட்டு இருக்கா, வீட்டுல சும்மா இருக்கா. இந்த பேச்சு தான் நடக்கும். பொண்ணு தாய் பாட்டி சொன்ன மாதிரி நானும் எங்க மாமியார் வீட்டுல இருந்து எல்லாரையும் அதிகாரம் பண்ண போறேன். எத்தே இவா ஒருத்தி நேரங்காலம் தெரியாம வந்து நின்னுகிட்டு ஆடிட்டு கிடக்கா. வா, கையில வச்சிருக்க முருங்கைக்கீரைய வீட்டுக்குள்ள கொண்டு போய் வச்சு ஆஞ்சி எடுத்து வை, வழிய விட்டு நில்லு. எத்தே, உங்களுக்கு என்ன பார்த்தா பயமா இல்லையா? இங்க பாருடி, உன்கிட்ட இப்பெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்ல, வழிய விட்டு நில்லு. முக்கியமான ஒரு ஆளு என் வீட்டுக்கு வர்றாங்க. எத்தே, அப்ப இந்த ஆரத்தி தட்டு எனக்கு இல்லையா? ஆமா, நீ ஒவ்வொரு நேரம் அம்மா வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வருவ, உனக்கு தினந்தோறும் வாசல்ல நின்னு உனக்கு ஆரத்தி எடுக்கணும். வழிய விட்டு நில்லுடி. அப்படின்னா இந்த ஆரத்தி தட்டு யாருக்கு?